Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு என அனைத்தையும் நானே தருகின்றேன். அதனால் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மனம் நொந்து போகாதே. என் தங்கமே, நீ அதிகமாக நேசித்த நபரை உன்னை புரிந்து கொள்ளாமல் இப்படி பேசிவிட்டார்கள் என்றுதான் அதிகமாக நீ வருந்துகிறாய். நீ எத்தனை உண்மையாக இருந்தும் உன்னுடைய உண்மைக்கு பரிசாக துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பரிசளித்து விட்டார்களே என்று மனம் நொந்து போகிறாய். என் தங்க குழந்தையே, சிரித்து கொண்டே கடந்து விடு. உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். பொய்யென்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றன. அதை உண்மை என்று மஸ்திரம் உடை தெரியும் என்பதை மறந்து நீ நீயாக இரு. என் தங்கமே, நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. உன்னை தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. குழந்தையே, உனக்கான சரியான பாதையில் உன்னை நானே அழைத்து செல்கிறேன். கலங்காமல் முன்னேறி செல். இப்பொழுது இந்த நொடி நீ சொல்வதையெல்லாம் என்னுடைய காதில் விழுகிறது தங்கமே. தகுந்த காலத்தில் நல்லதையே செய்வேன். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். என் செல்ல பிள்ளை, நீ வந்து போகும் மேகங்களால் வயல்வெளிகள் சிறப்பதில்லை. அது தந்து போகும் பாடங்களை மறக்க முடிவதில்லை. வாழ்க்கையில் சில உறவுகளும் இப்படித்தான் குழந்தையே. உன்னை நேசிக்க யாருமே இல்லை என்று கலங்கி கொண்டிருக்காதே. உன்மேல் அளவு கடந்த அன்பை பொழிய என்றுமே உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன்னை நான் எப்பொழுதுமே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை தாங்கியதும் நான் தான். நீ விழித்திருக்கும் பொழுதும் உன்னையே மறந்து உறங்கும் பொழுதும் உன்னை நானே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன்னை கடைசி வரையில் இப்படியே நான் தாங்குவேன். எப்பொழுதும் என்னை மட்டுமே நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய மனதில் என்ன இருந்தாலும் என்னிடம் மட்டுமே சொல்லிவிடு. என் தங்கமே, என்னை நம்பு, என்னோடு வா. உன்னுடைய மனதில் பாரம் வேண்டாம். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே நீ ஏற்றுக்கொள். என் தங்கமே, இப்படித்தான் இருக்க வேண்டுமென யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை நீ உயர்த்திக்கொள். நானே உனக்கு எப்பொழுதும் நல்லது செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, மனதளவில் உனக்கு இன்னும் சில விஷயங்களில் தெளிவு தேவைப்படுகிறது.
என் தங்கமே, கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை கட்டுக்குள் கொண்டு வா. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு. என் தங்கமே, எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கையாளும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். இந்த உலகிலுள்ள உயிர்களும் எல்லாமே சமம்தான். யாரையும் நீ துச்சமாக நினைக்காதே. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளாதே. என் தங்கமே, தேவையில்லாதவற்றை யோசித்து மனதை பாரமாக்காதே. உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, எல்லாம் சரியாகிவிடும். எனது இந்த வார்த்தைகள் மீது எப்பொழுதும் நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் சில உள்ளன. உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொள்கிறாய். உன்னுடைய மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று கூட தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போன்று இருக்கின்றாய். இப்படி இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகிறது. என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை அறவே அழித்துவிடு. அதை விரும்பாமல் நீ அதை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உன்னை பலவீனப்படுத்துபவர்களையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களையும் நீ புறக்கணித்து வெளியே வா. என் தங்கமே, உனக்கு நிம்மதியில்லாத சூழல் தரும் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு நீ நகர்ந்திருப்பது சிறந்தது. அமைதியாக போவதில் தவறில்லை தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கல்கள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தானே செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். இதுவும் உன்னால் நிச்சயமாக முடியும். இந்த சூழ்நிலையையும் நீ கடக்கத்தான் போகிறாய். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் முடிவை நீயே எடு. உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் உன் அன்னை நான் உனக்கு உதவி செய்வேன். என் தங்கமே, இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலைகள் கட்டாயம் உனக்கு சாதகமாக மாறும். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லை. என் தங்கமே, நீ பயந்து கொண்டும் பதறிக்கொண்டும் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என் பிள்ளையான நீ இதற்கெல்லாம் கலங்கலாமா?
மன தைரியமும் நம்பிக்கையும் பொறுமையுமே என்னுடைய பிள்ளைக்கு நான் தந்துள்ள செல்வம். அவற்றை எப்பொழுதும் நழுவ விட்டு விடாதே. என் தங்கமே, இப்பொழுது நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்காக என்னுடைய உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். எப்படியோனும் இந்த ரூபத்திலேனும் நீ என்னுடைய உதவியை நாடும் பொழுது நானே உனக்கு உதவியை அனுப்பி வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கின்றேன். இதோ இவ்வாறாக என் வாக்கினை நான் நிறைவேற்ற வந்துள்ளேன். உனக்கான என் உதவி எப்பொழுது எப்படி வந்து சேரும் என்று கூறுகிறேன். கவனமாக கேட்டு சரியாக பெற்றுக்கொள். சரி, இப்பொழுது நம்பிக்கையோடு உன்னுடைய முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. உன்னை முன்னோக்கி நகர வைத்து உச்சத்தை தொட வைத்து நீ நினைத்ததை உன் கைகளில் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அதற்கு முன் முதலில் செய்ய முடியும் என்று நீ நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுவதாய் நம்பும் பொழுது உன்னுடைய மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். என் தங்கமே, நீ காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் கண்களில் படுவதே இல்லை. குழந்தையே, நீ மேற்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும், நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என்னுடைய உதவி நிச்சயம் இருக்கும். நீ எதை பற்றியும் நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல் நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் ஒரு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும்.
என் அன்பு குழந்தையே, என் செல்ல குழந்தையே, உறவுகளுக்கு பின்னால் ஓடி ஓடி இன்று ஓய்ந்து விட்டாயல்லவா? குழந்தையே, பாசத்திற்காக ஏங்கி ஏங்கி பரிதவித்து நிற்கிறாயல்லவா? எல்லா முயற்சியும் செய்துவிட்டு ஒரு கட்டத்தில் எந்த உறவுகளும் வேண்டாம், எனக்கென்று எதுவுமே வேண்டாம் என்று தனிமையே நாடிவிட்டாயல்லவா? குழந்தையே, உறவுகளையெல்லாம் ஒட்டு மொத்தமாக வெறுத்து ஒதுக்கிவிட்டாயல்லவா? உன்னோடுதான் நான் இன்று பேசுவதற்காக வந்துள்ளேன். இறுதி வரை கேள். உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை புரிந்து கொள்ளுவாய். இந்த உலகத்தில் எல்லோருமே வந்து போகிறவர்கள்தானே குழந்தையே. வரும் நாளென்று ஒன்றிருந்தால் போகும் நாளென்று கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அது போன்றுதான் இந்த வாழ்க்கையும் கண்மணி. இப்பொழுது உனக்கு இருக்கும் குழப்பங்கள் எல்லாம் எதற்காக என் வாழ்க்கையில் இவர்கள் வந்தார்கள், எதற்காக எனக்கு இத்தனை சந்தோஷங்களை தந்தார்கள், எந்த காரணம் காரியமும் இன்றி எதற்கு திடீரென்று என்னுடைய வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி சென்று விட்டார்கள், இப்பொழுது நான் தனியாக அழுது கொண்டு இருக்கின்றேன், இவையெல்லாம் எதற்காக நடந்தது, இப்படிதான் விட்டு செல்வார்கள் என்றால் இந்த உறவுகள் என் வாழ்க்கையில் வராமலேயே இருந்திருக்கலாமே என்றுதானே குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிறேன் வா. முதலில் ஒன்றை புரிந்து கொள். எந்த காரண காரியமும் இன்றி யார் ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து விட முடியாது. குழந்தையே, அவர்களாக விரும்பியும் வருவதில்லை, நீ விரும்பும் வரை உன்னோடு தங்கியும் விடுவதில்லை. எல்லாமே இங்கு பூர்வ ஜென்ம பந்தம் மட்டுமே. குழந்தையே, எவரெவர் உன் வாழ்க்கையில் நுழைய வேண்டும், எத்தனை காலங்கள் இருக்க வேண்டும், என்னென்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும், இவை எல்லாமும் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த பயணமும் ஒரு வகையில் ரயில் பயணம்தான். ரயில் சிநேகிதங்களைப் போன்று பலர் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து செல்வார்கள். நீயும் அப்படித்தான் கண்மணி. உனக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருவரை ஏதோ ஒரு நாள் சந்திக்க நேரிடும். ஒரு சிலருடன் உன்னுடைய மனம் ஒன்றி போய்விடும். எத்தனை ஜென்ம பந்தங்களோ என்று நினைக்கும்படி பார்த்த மாத்திரத்தில் நெருங்கி விடுவாய். அதை தோழமையாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் சரி, ஒரு சில சமயத்தில் சில பேரை உனக்கு பார்த்ததும் பிடிக்காமல் கூட இருக்கலாம். அவர்களிடம் முரணான கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கலாம். ஆனால் நாளடைவில் அவர்கள் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக தங்கி விடுவதும் உண்டு. அவரவருக்கு இட்ட பணியை அவரவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதைத்தான் அவர்களால் செய்யவும் முடியும். நீயாக நினைத்தாலும் போகிறவர்களை இழுத்து பிடிக்க முடியாது. தாமாக நினைத்தாலும் அவர்களும் உன்னோடு தங்கிவிட முடியாது. குழந்தையே, அவரவர் நிறுத்தம் வந்தவுடன் அவரவர்கள் இறங்கி சென்று விடுவார்கள் அல்லவா? குழந்தையே, இதுதான் இங்கேயும் நடக்கிறது. அப்படியானால் யாருமே இங்கு நிரந்தரம் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறார்கள். உன்னை தேடி நிச்சயமாக வருவார்கள். குழந்தையே, இவர்களுக்கு இவர்கள் என்று ஒரு நிரந்தர உறவும் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் நிதர்சனம் எதுவென்று தெரியுமா? நீ தனியாக பிறந்தாய், தனியாகத்தான் செல்வாய். இடையில் வந்து போகும் உறவுகள்தான் எல்லோரும். உனக்காக படைக்கப்பட்ட உறவு நீயே விட்டு சென்றாலும் அது உன்னை தொடர்ந்து வரும். குழந்தையே, இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் இனி நீ கலங்க மாட்டாய். உனக்காக என்றும் உனக்கு துணையாக உன் Amman நான் இருப்பேன். நானே உனக்கு நிரந்தரமாக இருப்பேன். குழந்தையே, நீ யாரையும் நம்பி ஏமாற தேவையில்லை. எப்பொழுதுமே உனக்கு துணை இருப்பேன். என் குழந்தையே, உன்னுடைய வேதனைகள் எனக்கு புரியாமல் இல்லை. நீ என்னிடம் கேட்பதெல்லாம், அம்மா, எப்பொழுதும் நீ என்னுடனே இருந்தும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று மனம் வருந்துகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த சோதனைகள் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்து செல்லும். குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரும். அனைத்தும் விரைவில் சரியாகிவிடும் என்று நீ என் நாமத்தை உச்சரித்து என் பொற்பாதங்களை சரணடைந்தாயோ அன்றே உன்னுடைய வாழ்க்கை என் கைக்குள் வந்துவிட்டது. கர்மாவினால் நீ செய்த கஷ்டப்பட்டாலும் உன்னை தோல்வியடைய நான் விடமாட்டேன். குழந்தையே, உன்னுடைய தேடல் நேரம் முடிந்துவிட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். எல்லாம் நன்மையாகவே கைகூடும். குழந்தையே, நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். உன்னுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருகச் செய்வேன். குழந்தையே, உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன்பு அவர்களே உன்னுடைய வளர்ச்சியை கண்டு அதிசயிக்கும் வகையில் உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். குழந்தையே, அதற்கான தீவிர முயற்சியில் முழு வேகத்தோடும் ஈடுபாட்டோடும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிரு. உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் குழந்தையே, நீ எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே குழந்தையே, எல்லா திசைகளிலும் நானே உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய்? குழந்தையே, நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். நானே உனது தாய், நானே உனது தந்தை, நானே உனது பாதுகாவலன். நீ கலங்குவது வீண். நான் எங்கிருந்தும் உலகை ஆள்வேன் என்பதை உனக்கு தெரியாதா? குழந்தையே, இவ்வுலகில் உள்ள எல்லா மனிதர்களிலும் பக்தியுடனும் அன்புடனும் என்னை நினைப்பவர்கள் பக்கத்தில் நான் காலம் காலமாக இருப்பேன். குழந்தையே, நீ என்னை முழுவதுமாக நம்பி வந்தால் வெற்றிக்கான பாதையை உருவாக்கி தருவேன். ஆனால் ஒன்று கண்மணி, உன்னுடைய வாழ்க்கையில் பூக்கள் மலரப்போவது உறுதி. நீ நூடூடி சுபிக்ஷமாய் எல்லா வளங்களையும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் எப்பொழுதுமே நிம்மதியாக என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் ஜெயமாக என்னுடைய என் மகளாய் மகனாய் என்னுடைய அரவணைப்பில் வாழ்வாய். நம்பிக்கையோடு நீ இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். நானே உனக்கு துணையாக எப்பொழுதும் உனக்கு நிழலாக உன்னுடனே இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இனி நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுது நீ என்னை அம்மா என்று அழைத்தாயோ அப்பொழுதே நான் உனக்கு துணையாக வந்துவிட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் குழந்தையே, என்னையே நம்பி வந்த உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். என் இதயத்தில் உனக்கென ஒரு இடத்தை பெற்று விட்டாய் குழந்தையே. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.